கருணாநிதி பெயரை உச்சரித்த எம்எல்ஏ, அதாவது அதிமுக எம்எல்ஏ மீது திமுக எம்எல்ஏக்கெல்லாம் வந்து எப்படி நீங்க அவர் பேரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில பயங்கர கண்டன குரல்களை எழுப்பியிருக்கிறார்கள். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தா, சட்டசபையில பேசிய அதிமுக எம்எல்ஏ முனுசாமி முன்னாள் முதல்வர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். அப்படி பேசின உடனே எல்லாருமாக எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. உடனே அமைச்சர் வேலு அவர்களுடனே என்ன சொல்லியிருக்கார், நாங்க வந்து ஜெயலலிதாவை வந்து அப்படி சொல்றதில்லை, அவங்க பேரை சொல்றதில்லை, அம்மையார் என்று தானே குறிப்பிடுகிறோம், நீங்கள் மட்டும் எப்படி இப்படி சொல்லலாம்? உடனே துரைமுருகனை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இந்த இரண்டு தலைவர்கள் பேரையும் நம்ம சொல்வதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம தான் முடிவெடுத்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் ரொம்ப நீக்கமர நிறைந்திருக்கும் தலைவனுடைய பேரிட்டை சொல்வதையோட அடைமொழியாக சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் சொல்ல, உடனே அப்பாவும் என்ன சொல்றார் சபாநாயகர், நான் இந்த திருத்தி அவை குறிப்பில் கலைஞர் என்று நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். உடனே முனுசாமி அவர்கள் மீண்டும் சொல்றாரு, இதை உத்தரவாகலாம் நீங்க போட முடியாது, அதனால நான் வந்து ஒரு மரியாதைக்காக வேணா இது பண்ணலாம், ஆனா நாங்கள் வந்து உரிமையெல்லாம் நாங்கள் விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சொன்ன உடனே அதுக்கு அப்பாவும் பதில் சொல்கிறார், நாகரிகமாக பேசுவதுதான் உரிமை, நீ என்ன வேணா வாய்க்கு வந்ததை பேசுவது அப்படிங்கிறது உரிமையாகாது அப்படின்னு சொல்லி அவர் பதில் அளித்திருக்கிறார் அதற்கு.
நாகரீகத்தை பத்தி அந்த வளர்ந்துகிட்ட அப்பாவை பேசுறாரா? அநாகரீகத்தின் மொத்த உருவமே அந்த ஆளு தான். எனக்கு ஒரு டவுட்டு, அம்மானு தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அம்மையார்னு சொல்லி அதை கொஞ்சம் கேவலமாக பேசுனதே தீங்க தானே.
ஆமா ஆமா
ஒரு தரம் இந்த அசம்பிளியில ஏதோ ஒரு பேச்சு இதுல, ஏன்னா இந்த ஜால்ரா அம்மா அம்மா அம்மான்னு தானே அப்பா ஓடிக்கிட்டு இருந்தது இந்த டேப் ரெக்கார்டு.
ஆமா
இதை கேட்டுப்புட்டு ஒரு அன்பழகன் அம்மான்ட்டாராம். உடனே எல்லாரும் சிரிச்சிட்டாங்க அந்த அவையில. உடனே அவர் தன்னை அம்மையார் என்று திருத்தி கொண்டார்னு இது அந்த காலத்துல வந்தது. அப்ப அம்மா என்றால் நாகரீகம், அம்மையார் என்றால் நாகரீகமற்றது அப்படிங்கக்கூடிய பெஞ்ச் மார்க்கை செட்டப் பண்ணதே இந்த திமுக தானே.
ஆமா
சரி, நீக்கமரம் அறைந்த தலைவர்களே, அப்ப நீக்கமரம் அடைந்த தலைவர் இருக்கும் தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தை ஜெயலலிதாவுக்கு திமுக கொடுக்க தயாராகிடுச்சா? அதுக்கு திமுக பதில் சொல்லணும். ரெண்டாவது, கலைஞருங்கிறது அவர் அவருக்கு வச்சுக்கிட்ட பேரு தானே.
ஆமா
அவ அப்பா வச்ச பேர் தட்சிணாமூர்த்தி. அந்த பேர்ல கூப்பிட்டா தப்பு. ஏன்னா தட்சிணாமூர்த்தி ஞான கடவுள், என் பையன் ஞானவானா இருக்கணும் அப்படின்னு முத்துவேலர் வச்சாரு. ஆனா என் பையனுக்கு ஞானத்துக்கு சம்மந்தம் இல்லை, அதனால அவரே தன் பேரை கருணாநிதி என்று சம்ஸ்கிருத பெயரை மாற்றிக்கொண்டார். அப்படிதானே?
ஆமா.
அப்ப அவர் சொன்னா அவர் வச்சுக்கிட்டு அவர் வேற தானே கூப்பிட்டாரு.
ம்.
ஈவேரா 21ஆம் பக்கத்துல சொன்ன ஏதாவது பேர்ல கூப்பிட்டாரா?
இல்ல.
குயில் பத்திரிகையில பாரதிதாசன் குறிப்பிட்ட பேர்ல கூப்பிட்டாரா? கூப்பிடல. இல்ல. வைகோ மதிமுக கட்சி கண்ட உடனே கருணாநிதிக்கு கூப்பிட்ட வைத்த பேர்ல எதுலயாவது கூப்பிட்டாரா?
இல்ல.
இல்ல இல்ல. இந்த எந்த பேர்லையும் கூப்பிடாம கருணாநிதி என்ற பெயரை கருணாநிதியே தானே அவருக்கு சுட்டி கொண்டார்.
அந்த பேர்ல கூப்பிடுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? கருணாநிதி ஒவ்வொரு தரமும் காமராஜரை பெருந்தலைவர் பெருந்தலைவர்னு தான் கூப்பிட்டாரா? மூதறிஞருங்கிற ஒரே பேர்ல தான் அவர் ராஜாஜியை கூப்பிட்டாரா?
இல்ல.
இந்த அசம்பிளியில வேற பேரை அவர் பயன்படுத்தவே இல்லையா? இந்திரா காந்தி அந்த பேர்ல மட்டும்தான் இந்திரா காந்திங்கிற பேர்ல தானே கூப்பிட்டீங்க, வேற என்ன பேர் ஏதாவது கூப்பிட்டீங்களா?
ஆமா.
பிரதமர் நரேந்திர மோடி அவரை நீங்க எந்த பேர்ல கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை எந்த பேர்ல நீங்க கூப்பிட்டீங்க? நேருவை எந்த பேர்ல நீங்க கூப்பிட்டீங்க? ஏன் அதெல்லாம் கூட ஏன் இந்த கருணாநிதி பேச சாய்ச்சு விட்டாரு? சுயமரியாதை கிடையாதா? இதுதானே அடிமைத்தனம்.
ஆமா.
அந்த ஆளுக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பேரிலேயே கூப்பிடக்கூடாது, அடைமொழியில் தான் கூப்பிட வேண்டும்.
ஆமா.
அந்த காலத்துல ராஜா வந்தாச்சுன்னா ராஜாவை பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ஊர் எனக்கு கன்னியாகுமரி மாவட்டம். எங்க ஊர்ல வந்து ராஜாவை பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. சித்திர திருநாள், மூலந்திருநாள், அஸ்வதி திருநாள், இந்த மாதிரி அந்த ராஜாக்களுக்குள்ள நட்சத்திரத்தின் பெயரை சொல்லித்தான் கூப்பிடுவாங்க. ராஜா பேரை சொல்லி கூப்பிடுறது அவமரியாதையாக பார்க்கக்கூடிய ஒரு இது. அப்ப இங்க நடக்கிறது அந்த மன்னராட்சியா?
ம்.
ஏண்டா அது மன்னராட்சியான்னு கேள்வி கேட்கிறீங்களேடா. அப்ப எவன்டா மன்னராட்சி நடத்துறது அசம்பிளியில? இதான் உங்க சுயமரியாதையா? ஒரு ஆளுக்கு வச்ச பேர் அது, அந்த பேர்ல தான் கூப்பிடணும். இல்ல அவரை இப்படித்தான் கூப்பிடணும் அப்படின்னு நீ ஏன் வற்புறுத்துற? அப்ப இது திணிப்பு இல்லையா? ஹிந்தி திணிப்புன்னு இல்லாத திணிப்புக்கு ஹிந்தி திணிப்புன்னு பேர் வைக்கிறிய, அப்ப இது பெயர் திணிப்பாகாதா? ஏண்டா இப்ப இதே கேள்வியை நானும் கேட்பேன்ல. ஊவே சாமிநாதையர்னு தான் அவர் கையெழுத்து போட்டாரு, வ.உ. சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு தான் அவர் கையெழுத்து போட்டாரு. அவங்க பேரையே நீ மாத்துறிய, அதுக்கு உனக்கு அதிகாரம் கொடுத்தது? அப்போ அவங்க அவங்களுக்கு வச்ச பேரையே மாத்துற மாதிரி இப்ப நீ கருணாநிதி பேரையே மாத்துறியா? அப்ப அந்த அவங்க கையெழுத்து போட்ட பேர் அவங்க அனுமதி இல்லாம மாத்தலாம். இங்க கருணாநிதி ஒருக்க பேசும்போது சொன்னார், என்னை கருணாநிதி என்றெல்லாம் கூப்பிடுகிறார்கள், நீ வச்ச பேரு தானே, உன்னை அடமொழியோடு தான் கூப்பிடணும்னு இவரே சொன்னார். அவர் சொன்னதுனால இவங்க கூப்பிடுறாங்களாம். கெசட்ல மாத்தினி அவன் பேரை மாத்தல இல்ல, டெத் சர்டிபிகேட்ல கருணாநிதின்னு தானே இருக்கு.
ஆமா.
அப்புறம் அந்த பேர்ல கூப்பிட்டதுல என்ன தப்பு இருக்கு? இந்த முனுசாமி அடிக்கடி இந்த பல பகுத்தறிவெல்லாம் பேசுவார், அதிமுக இருந்தாலும். பகுத்தறிவா இந்த கேள்வியெல்லாம் இன்னைக்கு நீங்க கேட்டிருக்க வேண்டியதுதானே அசம்பிளியில. அது ஏன் அப்படி மாத்தணும்? ரெண்டாவது, நான் இதை மாற்றி விடுகிறேன், நீர் எப்படியே மாற்ற முடியும்? ஒருத்தன் பேசிட்டான், அதை மாத்தணும் அப்படின்னு அவரு சொல்லணும். ஒரு விஷயம் தவறு என்று நீக்கம் செய்யலாம், அவர் அனுமதி இல்லாம மாத்துறதுக்கு இவருக்கு என்ன அனுமதி இருக்கு? So as a speaker you gone out of your power, உன்னோட பவர் டொமைனுக்கு வெளியில போயிருக்க நீ. அதுக்கப்புறம் இந்த ஆள் வேற இருக்கிறார், அவரே அவரே சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ளதிலேயே இம்பார்ஷியல் ஸ்பீக்கர் நான் தான். யார் ராஜா அவரே சொல்லிக்கிட்டார் ஒரு பேட்டியில.
இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு அசம்பிளி, இதுக்கு ஒரு ஸ்பீக்கர். இதுக்கப்புறம் அவரு என்ன சொன்னாரு, துரைமுருகன், நாங்கள் இருவரையும் அப்படித்தானே பேசுகிறோம்.
ஆமா.
அப்ப அந்த சீலியை உருவுனது இவரும் தான் இருந்தார்ல.
ஆமா.
அப்ப நீங்க நினைவில் இருக்கும்போது தான் சீலியை அப்படி சொல்லித்தேளா அசம்பிளியில? ஏங்க இது ஒரு அசம்பிளியா? அது என்ன அந்த பேர்ல கூப்பிடக்கூடாதுன்னு? ஏன் நான் வணங்கக்கூடிய தெய்வங்களையே அந்த கருணாநிதி என்னையா பேசியிருக்கான்? அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு அடைமொழியை கொடுத்து தான் பேசணும்னு ஒரு சட்டசபையில சொல்லக்கூடியதுதான் உலகத்தின் பெரும் அநாகரிகம். இதையும் கூட ஒரு பெரிய அநாகரிகம் எதுவும் இருக்க முடியாது. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் துரோகம் செய்து கொத்து கொத்தாக இலங்கையில தமிழஞ்சாகிறதுக்கு காரணமாக இருந்தக்கூடிய ஒரு ஆளை கலைஞர்னு தான் கூப்பிடணும். அவங்க வச்ச பேர் என்ன, அப்பா வச்ச பேர் என்னன்னு கேட்க முடியாது. ஏன்னா அப்பா வச்ச பேர் தட்சிணாமூர்த்தி, இவரே தான் மாத்திக்கிட்டாரு. இந்த மாதிரி ஒரு அசம்பிளியில பேசக்கூடியதுக்கு எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்க அசம்பிளியில? அவர் வச்சுக்கிட்ட பேர் தானே அது. அவர் வச்ச பேர்ல அவரை கூப்பிடாம என்ன வேற எந்த பேர்ல கூப்பிடுவேன்? அப்ப நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? அவர் அடிமையாக இருக்க வேண்டும் நினைக்கிறீங்களா கருணாநிதி குடும்பத்துக்கு? உன் கட்சி அடிமையாக இருக்கலாம், தமிழக மக்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது அடிமைத்தனத்தின் திணிப்பு. இதுதான் பாசிசத்தின் உச்சம். இதைத்தான் அந்த முகலாய ஆட்சியில பண்ணுனா, இதைத்தான் வெள்ளைக்காரன் பண்ணுனா, நீங்க அதைத்தானே நீங்களும் பண்றீங்க. இது பாசிச ஆட்சி என்பதின் அடையாளம் இதுதான்.